யாரும் நம்மள புரிஞ்சிக்கல, மனசே சரியில்லைன்னு தோணுதா? கவலைப்படாதீங்க. ALP ஜோதிடம் மூலமா ஏன் நமக்கு இந்த நிலைமைன்னு புரிஞ்சிக்க முடியும். உங்க ஜாதகத்துல கிரகங்களோட தற்போதைய நிலைய வச்சு ஏன் இந்த மன கஷ்டம், ஏன் உறவுகள்ல சிக்கல் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவரவர் முன் செய்த செயல்கள் மற்றும் தற்போது செய்து வரும் செயல்களுக்கு தகுந்த வண்ணம் கிரகங்கள் செயல்படுவது பற்றி புரியும் போது மனசு லேசாகும். இந்த கஷ்டமான காலம் எப்ப மாறும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சா ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அதுக்கு ALP ஜோதிடம் நிச்சயம் உதவும். ALP லக்னம் மாறும்போது உங்க வாழ்க்கையும் மாறும். வளரும் லக்னம், மாறும் வாழ்க்கை. அதனால ALP ஜோதிடம் படிங்க, லைஃப் ஈஸியாகும்.